வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். நம்மளுடைய மல்பெரி கிராப் வந்து போன தடவை ந முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மல்பெரி நாற்று வந்து இன்னும் வந்து நம்மளுக்கு வளர்ச்சி தேவைப்படுது அடுத்த பேட்சுக்கு. அதனால் வந்து நம்ம ஒரு ஒரு மாத கணக்குக்கு நம்ம நுப்பாட்ட போகிறோம். அதாவது பேட்ச் வைக்காமல் நுப்பாட்ட போகிறோம். இந்த தலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்டு வர்ற வரைக்கும் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து உரங்கள் போட்டு நல்லா பராமரிப்பு பண்ணி நம்ம வளர்க்கலான்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. கண்டுகள் இல்லாத இடத்துல பாடு கண்டுகள் வச்சு காடை வந்து அடர்த்தியாக ஃபில் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தழை பற்றாக்குறை வராது நண்பர்களே. ஸோ நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக கிராப் பண்ணி வச்சுருக்கு. இன்னும் வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு நம்ம பேட்ச் வைக்க போகிறதில்ல. ஸோ தோட்ட பராமரிப்பு வேலைகள் மட்டுமே நடைபெற நடைபெறப் போகிறது. சரிங்களா? நம்ம மல்பெரி செடியை ரொம்ப கவனமாக பார்த்து நீ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்காண்டி அதோட தூரை பெருசாக்கணும். தூர் பெருசாகிட்டாலே அது பார்த்திங்கன்னா வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி கவாத்து அடித்து விட்டு நல்ல முறையில் உரங்கள் போட்டு நல்லா தொழு உரங்கள் போட்டு வளர்க்கணும் நண்பர்களே. இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கரெக்டான ஈல்டு கிடைக்கும். தரமான இலைகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். தரமான இலைகள் கிடைக்க ஆரம்பித்தாலே நம்மளுக்கு ஈல்டு வந்து தரமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இலையில தான் எல்லா விஷயமே இருக்குது. இலை வந்து அஞ்சு கிராம் இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மல்பெரி தோட்டத்தை நம்ம ரெடி பண்ணால் மட்டுமே அந்த தரம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம தோட்டங்களை இந்த நாற்பத்தஞ்சு நாள் நம்ம பராமரிப்பு செஞ்சு எந்த அளவுக்கு நம்மளுடைய மல்பெரி நாற்றுக்கள் நல்லபடியாக வருதுன்றதை நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக அடுத்து காட்டுறேன் நண்பர்களே. ஷெட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நம்ம வந்து ரேக்கை எல்லாமே க்ளீன் பண்ணி ஒரு சைடில் வந்து வச்சாச்சு. வலைகளை நல்லா அலசி வந்து நம்ம பேக் பண்ணியும் வச்சாச்சு. நம்மளுக்கு இந்த க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா தலைகளுக்குள்ளே இருந்த பட்டு கூடில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய ஊரில் கோவில் விசேஷம் நடக்கிறனால அந்த கோவில் சாமிக்கு வந்து நம்ம வந்து பட்டுக்கூடை வந்து ஒரு சின்ன ஒரு மாலையாக கோர்த்து ப்ரெசன்ட் பண்ணியிருக்கேன் நண்பர்களே. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பட்டுக்கூடில் பட்டு மாலை, பட்டு சேலை, பட்டு ஆடை கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் பட்டு மாலை தயார் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் நண்பர்களே. முதல் முதல்ல வந்து நம்ம காடுக்காக இந்த பட்டு மாலை தயார் பண்ணி நம்ம ஒரு சின்ன ஒரு வேண்டுதலை வந்து சந்தோஷமாக நிறைவேற்றிக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து பட்டு விவசாய நண்பர்களுக்கும் மிகச்சிறந்த வாழ்த்துக்கள்.